ஸோ சவுதியில் ரியாதில் செகண்ட் ஹேண்ட் யூஸ் பண்ண பிஎஸ் ஃபைவ் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி தான் நான் அங்கே தான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன். ஹராஸ் மார்க்கெட்னு சொல்லுவாங்க சவுதி ரியாதில். நியூ ஹராஸ்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வாங்க போய் பிஎஸ் ஃபைவ் எப்படி இருக்குது, என்ன ரேட்டில். ஸோ பார்த்தீங்கன்னா new industrial area. So new industrial ஏரியாலேருந்து இப்போ நான் ஹராஸ் மார்க்கெட்டுக்கு போகிறேன். ஸோ டாக்ஸி வந்தாச்சு. இங்கே இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகுது. ஸோ கிளம்பலாம் வாங்க.
நீங்கள் மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேப்பை நான் காட்டியிருப்பேன். அந்த மேப்லேயே பாருங்கள், சென்டரில் அந்த ஒரு கூம்பு மாதிரி இருக்கும். இதுதான் அதோட என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பார்ட் ஆஃப் the ஒரு சிக்னேச்சர் ஏரியான்ற மாதிரி வச்சுக்கிங்களேன். வீடியோ ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் அந்த அசிசியாவோட சென்டர் மெயின் மையப்பகுதின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இதுதான் அந்த இடத்தோட சிம்பிள். ஸோ அதோட மார்னிங், அதாவது டே டைமோட வீடியோ காட்டியிருப்பேன். இது நைட் டைம். நைட் டைம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது. ஏரியாவே அவ்வளோ செம்மையாக இருக்குது. கீழே எல்லாமே பாருங்கள், ஷாப்ஸ் நிறையா இருக்குது. உங்களுக்கு காஃபி ஷாப், சின்னதாக ஒரு காஃபி ஷாப் இருக்குது, பக்காலான்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது. வாங்க, செம்மையாக இருக்கும், நல்லாயிருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் மஸ்ட் ஸ்பாட் இது. இங்கே ஒரு எலக்ட்ரானிக் ஷாப் பார்த்தேன். இதுலேயுமே வந்து டிவிஸு, பிளே ஸ்டேஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்கானுங்க. வாங்க, என்னென்ன வச்சுருக்காங்க, என்னென்ன என்னென்ன விஷயம்லாம் உள்ளே இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
سلام. اهلا.
டிவிஸ் வச்சுருக்காங்க. ஹலோ கோயிஷ்,
الحمد لله.
டிவிலாம் வச்சுருக்கானுங்க ஃபுல்லாக.
ايش يبغى مدير؟
ஆனால் ஈஜி ஹாதா ஃபீ ஹாதா பிளே ஸ்டேஷன் ஃபைவ் ஜிப்
ألف وخمسمية.
خمسمية ألف خمسمية ما شاء الله.
ألف وخمسمية. ألف وخمسمية. ايش اللي خمسمية؟
वो बो वो बोल रहा है कि
هذا هذا ستمية.
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறான் அந்த பிளே ஸ்டேஷன் ஃபைவு.
هذا أربعمية.
அந்த தாத்தா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த பிளே ஸ்டேஷன் ஃபைவ் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரியால், நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கிட்டத்தட்ட புதுசுக்கான ரேட்டு சொல்கிறாரு. ஜீப் ஆதா ஜீப் மாஃபி.
جيب هذا ليش؟ جيب هذا، جيب فلوس. جيب هذا، جيب فلوس.
ஸோ கையில் கொடுக்கும் அப்படின்னா அவர் வந்து அமௌண்ட்டு கொடுங்க, அப்போ தான் கையில் தருவேன் அப்படிங்கிறாரு.
جيب فلوس، جيب هذا. هذا هذا هو. تبغى صورة سوي صورة.
ஹாலா ஷூஃப் ஷூஃப் ஆ மாஷா அல்லா மாஷா அல்லா கலாஸ் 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 மாஷா அல்லா
ها هذا هو PlayStation خمسة، شريط فيه كله فيه موجودة. هذا شريط hard disk واحد تيرا، واحد تيرا، هذا
மாஷா அல்லா மாஷா அல்லா. ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆ ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ அமௌண்ட்டு கொடுத்தா தான் கையில் கொடுப்பேங்கிறாரு.
واحد تيرا.
சரி வாங்க, இவர் நமக்கு சரிப்பட்டு வராது, வேறு கடைக்கு போயிடலாம்.
தாத்தா டென்ஷன் ஆகிட்டாரு.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த சூக் அசிசியான்னு சொல்லுவாங்க, சூக் ஹராஸ். சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மார்க்கெட்ஸு, உங்களுக்கு கிடைக்காத விஷயமே இல்லை. எலக்ட்ரானிக்ஸ்லேருந்து கிளாத்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வெசல்ஸு, ஸோ வீட்டு உபயோகப் பொருட்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ நான் வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும். கெஃபா கோஷ்.
الحمد لله.
ஸோ இன்றைக்கி நான் வந்திருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஷாப்பு. இங்கே வந்து பிளே ஸ்டேஷன்ஸ், டிவிஸ் இது மாதிரி எல்லா விஷயமே சேல் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா அரபி கடை. நான் நினச்சது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் கடை. தமிழ் கடை எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஸோ இது அரபி கடை. வாங்க, அரபி கடையில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். சரி வாங்க, என் கூட வாங்க. ஸோ இது அந்த ஷாப்பு. அந்த போர்டு பார்த்துங்க. ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த போர்டு. ஓகேவா?